அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 21வது இறை வார்த்தையின் கடைசி பகுதி. அந்த அருள்தான் மனிதர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கி நிலை வாழ்வு பெற வழி வகுக்கிறது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அருள்தான் நம்மை கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கி அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறது என்று புனித பவுல் இங்கு ஒரு அழகான கருத்தை நமக்கு சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, அருளில் நிலைத்து வாழ்கிற மனிதர்கள் தான் விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைய முடியும். அருளில் நிலைத்து வாழ்கிற மனிதர்கள் தான் விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று விண்ணக ராஜ்யத்தில் அந்த தந்தையாம் கடவுளோடு உறவு கொண்டு அவர் அன்பில் வாழ முடியும் என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். தான் படைத்த மனிதர்கள் சாகா தன்மையில் தன்னோடு நித்தியத்திற்கும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணிய கடவுள் தான் படைத்த மனிதர்கள் மீது தன் தெய்வீக அருளை நிறைவாக பொழிந்து தான் படைத்த மனிதர்கள் அருள் நிலையில் தன்னோடு என்றும் உறவு கொண்டு வாழும்படி செய்கிறார். ஆனால் மனிதர்கள் தாங்கள் செய்த பாவத்தினால் கடவுள் தங்களுக்கு கொடுத்த அந்த தெய்வீக அருளை இழந்து நிற்கிறார்கள். ஆதி மனிதர்கள் தாங்கள் செய்த பாவத்தினால் கடவுள் கொடுத்த அருளை இழந்து நின்றதால் அவர்கள் கடவுளோடு உறவு கொண்டு வாழக்கூடிய அந்த தகுதியையும் இழந்து விடுகிறார்கள். எனவேதான் அந்த விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெறும் தகுதியை இழந்து அவர்கள் விண்ணக ராஜ்யத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். கடவுள் பார்க்கிறார், தான் படைத்த எந்த ஒரு மனிதரும் அந்த விண்ணக ராஜ்யத்தின் மாட்சியை இழந்து நரக நெருப்பிற்கு சென்று அழிவை சந்திக்க கூடாது. மாறாக தான் படைத்த எல்லா மனிதர்களும் மீண்டும் அந்த விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற வேண்டும் என்று எண்ணிய கடவுள் தன் மகன் இயேசு கிறிஸ்துவை அருள் நிறைந்தவராக இந்த உலகிற்கு அனுப்பி அவர் வழியாக நாம் மீண்டும் அருளை பெற்றுக்கொள்ளும்படி செய்து அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ளும்படி கடவுள் செய்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அருள் நிறைந்தவராக இந்த உலகிற்கு வந்தார் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையும், இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் அருள் இந்த உலகிற்கு வந்தது என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் 17ஆம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவோடு இணைந்து அருள் நிலையில் நாம் நிலைத்து நின்று வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கி கொள்ள முடியும். மாறாக நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக இயேசுவை விட்டு பிரிந்து அருள் நிலையை இழந்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள முடியாது. எனவேதான் புனித யோவான் தான் எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: இயேசுவை கொண்டிருப்போர் நிலை வாழ்வை காண்பர், இயேசுவை கொண்டிராதோர் நிலை வாழ்வை காண மாட்டார்கள் என்று சொல்லுவார். அர்த்தம் என்ன? இயேசுவோடு இணைந்து வாழும் போது நாம் அருள் நிலையில் நிலைத்து நின்று வாழ்வதால் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்கிறோம். மாறாக நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக இயேசுவை விட்டு பிரிந்து அருள் நிலையை நாம் இழந்து வாழும் போது நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கி கொள்ள முடியாது என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான் நாம் பெற்றுக்கொண்ட அருள் நிலையில் நாம் நிலைத்து நின்று வாழ்கிறோம். அப்போதுதான் நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும், விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற்று வாழ முடியும் என்று ஒரு தெளிவான சிந்தனையை இந்த நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நாம் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கையை வாழும் போதுதான் அது சாத்தியமாகும். எனவே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அந்த அருளில் நிலைத்து நின்று வாழ்வோம். இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நிற்போம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லு. இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட அருளில் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், யாரோடு இணைந்து வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வழியாக தெய்வீக அருளை பெற்றுக்கொண்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் அந்த இயேசுவோடு இணைந்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நின்று வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.